Hello all, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். அதனால டீ காஃபி ஏதாவது பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு பொறுமையாக பாருங்கள். பல நாள் கனவு வீட்டிலேயே இந்த மாதிரி கிரில் பண்ணி சாப்பிடணும்னு. அதுக்காக ரொம்ப நாள் நாங்கள் அந்த கம்பி வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தோம். இன்னைக்கு என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் என்ன நினச்சேன்னா, அந்த கிரில் பண்ணுற கம்பி வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அது ஆயிரத்தி ஐநூறுரூபா. சரி, இருந்தாலும் நமக்கு யூஸ் ஆகுமே, எப்போவாச்சும் இந்த மாதிரி ஹாப்பியாக எல்லாரும் ஃபேமிலியாக இருந்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. வாங்கிட்டு வந்ததுமே அம்மா இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் எடுத்து தந்துட்டாங்க. என் ஹஸ்பண்ட் சிக்கன் வாங்கிட்டு வரும்போது அது கூடவே பொரிக்கிறதுக்கு ஒரு மசாலாவுமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால அதை வச்சு இன்னைக்கு மேனேஜ் பண்ணியாச்சு. இன்னைக்கு நான் தான் மசாலாலாம் தடவ போகிறேன். அதனால நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் என்னோட வேலையை. சிக்கன் வாங்கின கடையிலேயே ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு மசாலா இருக்குது, அதையும் வாங்கிட்டு வரவான்னு கேட்டாங்க. நானும் சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வாங்கிட்டு வர சொன்னேன். இந்த மெர்சி மசாலா தான். இது நல்லா தான் இருக்குது, டேஸ்ட் எல்லாமே ஓகே தான். ஆனால் இதில் நிறைய கலர் பொடி ஆட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் அந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணனா அந்த கையில் உள்ள கலர் போகிறதுக்கே ரொம்ப லேட் ஆச்சுது. நம்ம வீட்டில் அரைக்கக்கூடிய மசாலாவோட வேல்யூவெல்லாம் இப்போ தான் புரியுது. இந்த மாதிரி எவ்வளோ கலர்ஸ் நம்ம வயிற்றுக்குள்ளெல்லாம் போயிருக்கும். அதே மாதிரி இந்த மசாலாவோட டேஸ்ட்டுமே கொஞ்சம் அதிகமாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இதில் அஜினமோட்டோவும் ஆட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மசாலால ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த பொடியுமே ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா இதுலேயே நல்லா டேஸ்ட் கொடுக்குதா, கலரும் கொடுக்குது. அதனால எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இந்த பேக்கெட் ஒரு கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ரெண்டு கிலோ சிக்கன்னால இதுக்கு கரெக்டாக இல்லை. அதனால எக்ஸ்ட்ராவாக எங்ககிட்ட இருந்த கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிட்டோம். இந்த மசாலாலாம் நான் தடவுனதுனால என் கை ரொம்ப எரிய ஆரம்பிச்சிட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ்லாம் அந்த எரிச்சல் போகவே இல்லை. ஒரு நாள் பண்ணுறதுக்கே நமக்கு இப்படி இருக்குதே, அப்போ ஹோட்டல்லலாம் பண்ணுறவங்களோட கை எப்படி எரியும்? ஏன்னா எப்போவும் க்ளவுஸ் எல்லாம் போட முடியாது. ஏன்னா க்ளவுஸ் போட்டுட்டு அவங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக குக்கிங் பண்ணுறதுக்கு இருக்காது. அப்போ அவங்கெல்லாம் பாவம் தானே. நான் இதை இப்படியே மசாலா தடவி ஃப்ரை பண்ணிட வேண்டியது தான், அவ்வளோதான் நினச்சேன். அப்போ தான் அப்பா வந்து சொன்னாங்க, இப்படி பண்ணால் மசாலாலாம் உள்ளே இறங்காது, அதனால அதில் கொஞ்சம் கட்லாம் போடணும், இதை கடையிலேயே போட்டு வாங்கியிருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. என் ஹஸ்பண்ட் என்கிட்ட கேட்டாங்க, நான் அந்த மாதிரி போட்டு வாங்கிட்டு வரவான்னு. நான் தான் இல்லை, முழு கோழியாகவே வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஏன்னா நம்ம ஹோட்டல்லலாம் போனால் அப்படி தானே ஃபுல் ஃபுல் கிரில்லாக கொடுப்பாங்க. அதனால அந்த மாதிரியே வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் கட் பண்ணி தந்தாங்க. ஒரு ஹாஃப் லெமனும் ஆட் பண்ணேன். அதுவுமே கொஞ்சம் டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நாங்கள் இப்படி ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தோம். அப்போ அப்பா தான் நான் வந்து தீ வச்சு தரேன் அந்த மாதிரி சொன்னாங்க. பார்த்தா ஆளை காணல. அதுக்கப்புறமா அம்மாவும் நானும் தான் இதை பண்ணோம். எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வேலை பண்றதுக்கே ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. டோரா பாப்பா பார்த்துட்டே இருக்கா, என்னடா இவங்கெல்லாம் பண்றாங்க அப்படின்னு. ஏன்னா அவ இதெல்லாம் இதுவரை பார்த்தது இல்லையா, அவ அதிசயமா பார்த்துட்டு இருந்தா.
அப்புறம் சிக்கன் எல்லாத்தையுமே என் ஹஸ்பண்ட் அடுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை ஹாஃப் டே மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கிரில் பண்ணால் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு இன்றைக்கி டைம் இல்லை. ஏன்னா லேட்டாக தான் என் ஹஸ்பண்ட் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்களா, அதனால நாங்கள் உடனே பண்ணியாச்சு, வெயிட் பண்ணலாம் இல்லை. எனக்கு இந்த சிக்கன் கூடவே பொட்டேட்டோக்கும் மசாலா தடவி இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணிகிட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்டு தான் முதல்ல சிக்கனை காலி பண்ணுவோம், அதுக்கப்புறமா பொட்டேட்டோலாம் வைக்கிறத பார்ப்போம்னு சொன்னாங்க. அதனால் அதை வந்து இன்றைக்கி பண்ணல. இன்னொரு நாள் அந்த மாதிரி பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி கிரில் பண்ணி சாப்பிட்டா. அதே மாதிரி பைனாப்பிள் அது எல்லாமே கிரில் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்க வாங்கிட்டு வந்திருக்கிற அந்த கிரில் கம்பியில் ரெண்டு கோழியெல்லாம் வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு கோழி வச்சே நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்து என்னடா ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறாங்களே நினச்சிடாதுங்க. அவங்களுமே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க. இருந்தாலுமே பரவாயில்ல, ரொம்ப ஆர்வமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் ரொம்ப நாளாக இந்த மாதிரி பண்ணணும் அப்படியெல்லாம் ஆசை. அது இன்றைக்கி தான் நிறைவேறியிருக்கு. அதனால ரொம்ப ஹாப்பியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிரில் பண்ணும்போது நம்ம தீயை நல்லா எரிய விட்டுட்டு அந்த தீயை அணைச்சிட்டு தான் இந்த மாதிரி வைக்கணும். அணைச்சதுக்கப்புறமா ஒரே புகையாக வந்துச்சு. இது கரெக்டாக தப்பானே எங்களுக்கு தெரியலை. இருந்தாலும் சும்மா ட்ரை பண்ணுவோன்னு வச்சாச்சு. என்னாலலாம் பக்கத்துலேயே போக முடியலை. அந்த அளவுக்கு கண்ணு நல்லா எரிய ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா நம்மளாம் இந்த மாதிரி புகையிலலாம் நின்னது இல்லைல்ல, அதனால நம்மளுக்கெல்லாம் இது கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ரெண்டு பேர் இந்த நேரத்தில் எஸ்கேப் ஆகிட்டாங்க. என் அம்மா என் அக்கா பாப்பாவை வந்து குளிப்பாட்டணும், அவளுக்கு சா சாப்பாடு கொடுக்கணும்னு வந்து போயிட்டாங்க. என் அப்பா இன்னொருத்தங்க வந்தாங்கன்னு பேசுறதுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேர் தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி ஃபஸ்ட்டு புகையாக வருதேன்னு சொல்லிட்டு பார்த்தா அடுத்து நல்லா தீ எரிய ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணணுன்னே தெரில. அதுக்கப்புறமா அப்படியே மேனேஜ் பண்ணி நாங்கள் பண்ணோம். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் போக போக என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. எந்த மாதிரி வச்சா தீ கம்மியாக வருது, அதிகமாக வருது, அதெல்லாம் அவங்க கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தோணும்ல, எப்படிடா அவுட்புட் இருக்கும்னு. நிஜமாவே அவுட்புட் நல்லா தான் இருந்தது. இந்த வீடியோ எண்டு வரை நீங்கள் பாருங்கள், அப்போ உங்களுக்கே தெரியும். என் ஹஸ்பண்டுக்கு இது நல்லா தான் வருமான்னு ரொம்ப சந்தேகம் போல். அதனால அது அடிக்கடி அதை எடுத்து எடுத்து சாப்பிட்டு பார்த்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க, நல்லா தான் இருக்குதான்னு. எனக்கே அவங்கள இந்த மாதிரி பார்க்குறதுக்கு பாவமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க ரொம்ப ஆர்வமாக இன்னைக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க மட்டும் சாப்பிடாம எனக்குமே கொடுத்தாங்க. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படி பேசிக்கிட்டே இருந்தோம். இங்கே ஒரு பக்கம் இந்த வேலை நடந்துட்டு இருக்க, மேடம் இங்கே ரெடியாகி வந்தாச்சு. மேடம் வந்துட்டாலே இனி அந்த இடம் கலகலன்னு தான் இருக்கும். முன்னாடியெல்லாம் சேட்டை பண்ண மாட்டா, ரொம்ப அமைதியாக இருப்பா, சமத்தாட்டு.
இப்போ ஒரு ஒன் வீக்காவே ஆளு ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சாச்சு. இந்த ஸ்டேஜ் அப்படியான்னு தெரியல. ஒன்றரை வயசு வரைக்கும் ரொம்ப அமைதியா இருப்பா. நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுப்பா, அப்படி இருப்பா. இப்போ வந்து ரொம்ப வால்தனம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. எந்த பொருளும் நம்ம எங்கேயுமே வைக்க முடியாது. அவகிட்ட இருந்து புடுங்குனா அதை தூக்கி தூர போட்டுருவா. அந்த அளவுக்கு ஆளு சேட்டை பண்ண ஆரம்பிச்சாச்சு. நான் கூட ஆளு பயந்து ஓடிருவான்னு நினைச்சேன். ஆனா அவ சித்தப்பாக்கு கம்பெனி குடுக்கறதுக்கு அவங்க பக்கத்துல போய் உட்கார போயாச்சு. எனக்கு அந்த அடுப்பு பக்கத்துல போய் உட்கார்றதுக்கு பயமா இருந்துச்சு. ஆனா இவ இத்துணூண்டு இருந்துகிட்டு என் ஹஸ்பண்டுக்கு பக்கத்துல போய் இருந்தாச்சு கம்பெனி குடுக்கறதுக்கு. டோராக்கு ஒரே ஹாப்பி. சித்தப்பா ஏதோ பண்றாங்க, நம்ம பக்கத்துல இருந்து பார்ப்போம், எது பண்ணாலும் நமக்கும் குடுப்பாங்க, அதனால பக்கத்துலயே இருந்துருவோம்னு இருந்தாச்சு சீட்டை போட்டுட்டு. இங்க ஒரு சைடு இந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சா, இப்பதான் காணாம போனவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரா வந்துட்டு இருக்காங்க. என் அம்மா வந்தாச்சு. வந்ததுமே அவங்க கிளீனிங் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு கண் எரியுது, அதுல உட்காரவும் முடியல, நிக்கவும் முடியல. ஆனா அந்த சின்ன குட்டி எவ்வளோ அழகா அதுல உட்கார்ந்துருக்குதுன்னு பாருங்க. எவ்வளோ கூப்பிட்டாலும் வரவே இல்லை. ஏதோ அவ சீட்டு போயிருங்கிறது மாதிரி அங்கேயே உட்காந்துக்கிட்டா. சிக்கன் கொஞ்சம் ட்ரை ஆகுறது மாதிரி இருந்துச்சு. அதனால என் ஹஸ்பண்ட் பட்டர் இல்லைன்னா நெய் ஏதாச்சும் இருந்தா எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. எனக்கு இந்த சிக்கன், மீன் இதெல்லாம் பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும். அதனால தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு வந்துட்டேன், நல்லா வாசனையா இருக்கும்னு. நம்ம ஃப்ரை பண்ணியெல்லாம் சிக்கன் சாப்பிடுவோம்ல, அப்போல்லாம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பொரிச்சா அதோட வாசனை நல்லாயிருக்கும். ஆனால் இந்த கிரில் பண்ணும்போது நாங்கள் நிறைய தேங்காய் எண்ணெய் தான் அப்ளை பண்ணோம். இருந்தாலுமே அந்த தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல்லு லைட்டாக கூட வரல சாப்பிடும்போது. இதனால தான் கிரில் பண்ணும்போதெல்லாம் ஆயில் எதுவுமே அப்ளை பண்ண மாட்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை அப்ளை பண்ணியும் பெருசாக யூஸ் இல்லை. ஏன்னா அந்த ஸ்மெல்லோ அதோட ஃப்ளேவரோ எதுவுமே இல்லைல்ல. அதனால தான் அதெல்லாம் அப்ளை பண்ண மாட்றாங்க போல். நான் சொல்கிற லாஜிக்கெல்லாம் கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியாது. நான் அப்படி நினைக்கிறேன், அதை உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். என் ஹஸ்பண்ட் என்ன நீ மேலேயே வீடியோ எடுத்துகிட்டு இருக்க, உள்ளெல்லாம் எப்படி வேகுதுன்னு ஆடியன்ஸுக்கு காட்டி கொடுப்போம்னு சொல்லிட்டு என் கேமராவை வாங்கி உள்ளே வர அவங்களுக்கு காமிச்சு தந்திருக்காங்க. எனக்கு சிக்கன் எப்படி போனாலும் பரவாயில்ல, என் ஃபோன் எனக்கு முக்கியம். அதனால என் ஃபோனை தயவு செஞ்சு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நாங்கள் இருக்கிற பிளேஸில் வந்து லைட் இல்லை. அதனால தான் என் ஹஸ்பண்ட் அவங்களோட ஃபோன் லைட்டை ஆன் பண்ணி வச்சு கரெக்டாக தான் குக் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குதுல்ல. எங்களுக்குமே அப்படிதான் இருந்துச்சு, எப்படா ரெடி ஆகும் சாப்பிடலான்னு. இப்போ மிஸ் ஆன இன்னொரு நபரும் வந்தாச்சு. அது வேற யாரும் இல்லை, என் அப்பா தான். இவ்வளோ நேரம் அவங்கள காணல. நான் சொன்னேன்ல ஒருத்தங்க கிட்ட பேசிட்டு இருந்தாங்கன்னு, இப்பதான் வந்தாங்க. என் அப்பா வரும்போதே பரோட்டாவும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பரோட்டா சூடா வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து கொஞ்சம் ஆறி போச்சு. அதனால என் ஹஸ்பண்ட் அதை கொஞ்சம் சூடு பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இதெல்லாம் பார்த்தே நல்லா பசிக்க ஆரம்பிச்சிட்டேன். என் ஹஸ்பண்ட் வேற அந்த பரோட்டாவை சூடு பண்ணாங்களா, அதனால நான் சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
இது எந்த கடையில வாங்கின பரோட்டான்னு எனக்கு தெரியல. நிஜமாவே அந்த பரோட்டா சால்னா அவ்ளோ நல்லா இருந்துச்சு. பாதி கடையிலயும் இந்த பரோட்டா சால்னாவ வந்து சொதப்பி வச்சிருப்பாங்க. நிஜமாவே இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் என் அப்பா கிட்ட இது என்ன கடை அப்படின்னு நான் கேட்டு அப்புறமா சொல்றேன் உங்களுக்கு. நாங்க எது சாப்பிட்டாலும் எங்க டோரா பாப்பாவுக்கு வேணும். அதே மாதிரி என் அப்பா வந்து பரோட்டா பிச்சு போட்டுட்டு இருந்தாங்களா, டோரா வந்தாச்சு எனக்கும் குடுங்கன்னு. என் அம்மா ஸ்ட்ரிக்ட்டா சொல்லிட்டாங்க, அவளுக்கு பரோட்டாலாம் குடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவ அடுத்து கேட்டுட்டே இருப்பா. அதனால அப்பா ஒரு குட்டி பீஸ் குடுத்து விட்டாங்க. நான் அப்பாலாம் கூட அவளுக்கு ஏதாவது ஜங்க் ஐட்டம் கொஞ்சமாவது குடுப்போம். ஆனா அம்மா வந்து சுத்தமா அலோவ் பண்ண மாட்டாங்க. எங்களையே திட்டிட்டே இருப்பாங்க, இது குடுக்காத குடுக்காதன்னு. கையிலேருந்தே அவகிட்ட இருந்து புடுங்கிருவாங்க. இன்னைக்கு அவ அப்படி வாங்கிட்டு அப்படியே ஓடிட்டா சித்தப்பா கிட்ட. அதனால புடுங்கல அம்மா. பரோட்டாவை இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டு நிறைய சால்னா விட்டு அதை ஊற வச்சு சாப்பிடுங்க, வேற லெவல்ல இருக்கும். இவ்வளோத்த நான் சாப்பிட்டா இனி கிரில்லு சாப்பிட முடியாது. அதனால எல்லாருக்கும் ஒவ்வொரு வாய் ஊட்டி விட்டு நானும் கொஞ்சமா சாப்பிட்டேன். எங்க டோராவை பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் சுத்திட்டே இருப்பா. எது கையில கிடைக்குதோ டக்குன்னு எடுத்து தூர போட்டுருவா, இல்லைன்னா இழுத்து போட்டுருவா. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம இருக்கணும். அப்படியே சிக்கனுமே கம்ப்ளீட் ஆகுற ஸ்டேஜுக்கு வந்துட்டு, அப்பதான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க மயோ இல்லாம எப்படின்னு. நான் வீட்லயே மயோ பண்ணுவேன். அதனால சரி நானே பண்றேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொடுங்கன்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சாச்சு. என் அம்மா அப்பாலாம் இது சுத்தமா சாப்பிட மாட்டாங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா நான் பண்றத பார்த்தாங்களா, பார்த்து அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா இதுல நம்ம நிறைய ஆயில் ஊத்துவோம்ல, அதெல்லாம் பார்த்து இதெல்லாம் நீங்க சாப்பிடுவீங்களா? தயவு செஞ்சு மருமகனுக்கு இதெல்லாம் குடுக்காத அப்படின்னு எங்க அம்மா ஒரே புலம்பிட்டே இருந்தாங்க. எனக்கு தெரியும் மயோ ரொம்ப கேடு, அதில வந்து நிறைய ஆயில் யூஸ் பண்றாங்கன்னு என் ஹஸ்பண்டுக்கும் தெரியும். ஆனா அவங்க வந்து இந்த மாதிரி கிரில் சிக்கன்லாம் மயோ இல்லாம சாப்பிட்டுக்கிட மாட்டாங்க. நான் அப்படி இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுருவேன். என் அம்மா அப்பாவும் அதை தொடவே மாட்டாங்க சுத்தமா. என் ஹஸ்பண்ட் ஒவ்வொண்ணா எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இனி நாங்க சாப்பிட போறோம். இவ்ளோ நேரம் பொறுமையா இருந்தோம். ஆனா இதுக்கப்புறம் தான் ரொம்ப டெம்ப்ட் ஆச்சு. எப்படா குடுப்பீங்க, சீக்கிரமா கொடுங்கடா அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எங்க டோராக்கு ஃபர்ஸ்ட் டைமா கிரில் குடுத்து பார்த்தோம். ஆனா அவளுக்கு வந்து சுத்தமா புடிக்கல. அவ வாயில வச்சதுமே வேணான்னு துப்பிட்டா. அவளுக்கு தாங்க புடிக்கல. ஆனா எங்களுக்கெல்லாம் ரொம்ப புடிச்சது. நிஜமாவே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இனி அடிக்கடி பண்ணி பார்க்கலான்னு தான் நாங்க பிளான் வச்சிருக்கோம். இன்னொரு நாள் காலையிலேயே நல்லா மசால் தடவி மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு நைட்டு வந்து சுட்டு சாப்பிடணும். வீட்டுக்குள்ள இருந்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி வெளியே உட்காந்து சாப்பிட்றதுக்கு இன்னுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நார்மல் டேஸ்லலாம் கொசு தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கும். பக்கத்துலலாம் நிறைய தோப்பு இருக்கிறதுனால. இன்னைக்கு இந்த கிரில் பண்ணதுனாலயோ என்னமோ ஒரு கொசுவுமே இல்ல. அதனால நாங்க ஃப்ரீயா வெளியில உட்காந்து சாப்பிட்டோம். டோரா பாப்பாவுக்கு அம் அப்பா வந்து ஆனியன் மட்டும் குடுத்தாங்க. அவ ஆனியன் நல்லா சாப்பிடுவா. என்னடா என் ஹஸ்பண்ட் மட்டும் எல்லாத்தையுமே சாப்பிட்றாங்கன்னு நினைக்காதுங்க. வீடியோக்காக அவங்கள ஃபர்ஸ்ட்டு சாப்பிட சொன்னேன். நாங்க ஃபர்ஸ்ட்டு பண்ணாலும் ஃபர்ஸ்ட்டு பண்ணது மாதிரியே இல்ல. நல்லா ப்ரொஃபஷனல் செஃப் பண்றது மாதிரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஓவர் குக் ஆனது மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. நெக்ஸ்ட் டைம் அத வந்து கொஞ்சம் பார்த்து கரெக்ட்டா பண்ணணும். என் அப்பாலாம் சிக்கனே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுமே ஆசைப்பட்டு ஒரு லெக் பீஸ் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு இந்த மாதிரி எங்களுக்கு டே சூப்பரா போச்சு. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.